அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். எல்லாம் வல்ல எம்பெருமான் மீது ஆழமான பக்தியும் தீராத காதலும் கொண்ட ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீ அரங்கநாத பெருமாளுக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து இரண்டரக் கலந்தவர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவர்கள். அவர்கள் பாடிய திருப்பாவை திருமொழி பதிகங்களை நாமும் பாடி எல்லாம் வல்ல அரங்கனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று நாச்சியார் திருமொழி 6ஆம் திருமுறை வாரணமாயிரம் முதல் பாசுரம். வாரணம் ஆயிரம் சூழவலஞ் செய்து, வாரணம் ஆயிரம் சூழவலஞ் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று, நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர், வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர், பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும், பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கன கண்டேன் தோழி நான், தோரணம் நாட்ட கன கண்டேன் தோழி நான். வாரணம் ஆயிரம் சூழவலஞ் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர், பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கன கண்டேன் தோழி நான், தோரணம் நாட்ட கன கண்டேன் தோழி நான். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.